Hi friends, welcome to Saras Food Breeze. இன்றைக்கி நம்மளோட சேனலில் மிக சுவையான மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த மீன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்கிறது ரொம்ப சுலபமான முறையில் தான் நம்ம செய்ய போகிறோம். மீன் குழம்பு செஞ்ச அன்றைக்கே சாப்பிட்டோம்னா சுவை தெரியாது. ஆனால் இந்த மீன் குழம்பு அந்த மாதிரி கிடையாது. நம்ம செஞ்ச அன்றைக்கே சாப்பிட்டோம்னாலும் செம்ம டேஸ்ட்டாக தெரியும். மறுநாளும் சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். மீன் ஒன்றோட ஒன்று உடையாமல் கரெக்டாக பர்ஃபெக்டாக நம்ம செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் 4 தக்காளி 4 வெங்காயம் டைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 4 பச்சை மிளகாய், ஒரு புளி வந்து லெமன் சைஸ் ஊற வச்சு வச்சுருக்கேன் சுடு தண்ணியில். மிளகாய்த்தூள் 4 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், ஒரு 10 பல்லு பூண்டு, மிளகு சீரகம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு இதை நம்ம மிக்சர் கிரைண்டரில் போட்டு அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து தக்காளி போடுறேன். அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய் இதையும் அது கூடவே போட்டுடலாம். ஒரு 10லேருந்து 15 பல்லு பூண்டு அதையும் இதில் போட்டு அரைச்சிடலாம். மிளகு சீரகம், சீரகம் 1 டேபிள் ஸ்பூன், மிளகு 1 டேபிள் ஸ்பூன். இது கூடவே வந்து மிளகாய்த்தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இதில் போட போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் ஒரு 1 kg மீனில் வந்து நான் மேரினேஷன் பண்ணி வச்சுருக்கேன். உப்பு மிளகாய்த்தூள் போட்டு வச்சுருக்கேன். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள். இது எல்லாமே போட்டு இப்போ அரைச்சாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். இதுக்கு வந்து உப்பு, வெந்தயம், கருவேப்பிலை, கடுகு, சீரகம், எண்ணெய், அதுக்கப்புறம் அந்த புளி கரைச்சி வச்சோம் இல்லையா, அது அரைச்சி வச்ச விழுது. இப்போ நம்ம குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மண் பாத்திரத்தை சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 குழிக்கரண்டி எண்ணெயை விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு இப்போ வந்து கடுகு சீரகம் மட்டும் போட்டிருக்கேன். இது நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு பிஞ்சு இது வெந்தயம், இதுவும் நல்லா பொரியணும். இது பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விடணும். இது நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ அதையும் போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிடலாம்.
இப்போ இது போட்டு இது கூடவே வந்து இந்த குழம்புக்கு எவ்வளோ தேவையோ உப்பு வந்து போட்டுக்கலாம். நம்ம மீன்லேயும் வந்து மேரினேஷன் பண்ணும்போது மீன்லேயும் உப்பு மிளகாய்த்தூள் போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான உப்பு இதையும் போட்டு அதில் நல்லா தண்ணி ஃபுல்லாக சுண்டி வர அளவுக்கு நம்ம நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ நல்லா தண்ணி சுண்டி வந்துச்சு பாருங்கள். இப்போ நல்லா சுண்டிருச்சு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம புளி வந்து கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு சின்ன லெமன் சைஸ், அந்த புளி இதில் விட்டு இது நல்லா கொதிக்க விட்டுடலாம். அவ்வளோதான். புளி வந்து இப்போ கொதிக்கும் போதே நம்ம இந்த குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி விட்டு இப்போ பாருங்கள், அந்த புளியும் நல்லா கொதிச்சிச்சு. இப்போ அந்த குழம்புக்கு தேவையான தண்ணி, அந்த தண்ணியும் ஓரளவுக்கு கொதிச்சுட்டு தான் இருக்குது. இப்போ இந்த தண்ணி கொதிக்க போகுது இல்லையா, இப்போவே நம்ம வந்து இந்த மேரினேஷன் பண்ண மீனை வந்து அதில் எடுத்து விட போகிறோம். அப்படியே வந்து அடுப்பணல் வந்து சிம்மில் வச்சுட்டு இது ஃபுல்லாக நம்ம குக் பண்ண போகிறோம். அப்போ தான் மீன் உடையாமல் இருக்கும். அந்த மீன் குழம்பு வந்து இந்த மீன் வாசனை வந்து அதில் இறங்கும். அப்போ தான் வந்து அந்த குழம்பு கொதிக்க கொதிக்க அந்த மீனுக்குள்ளவும் மசாலா நல்லா ஏறும். நல்லா ஊறினா தான் அந்த மீன் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து மசாலாலாம் நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு, புளி நல்லா கொதிச்சாச்சு. இப்போ நம்ம தண்ணி விட்டு மீன் போட்டு மீன் வந்து சிம்லேயே தான் நம்ம குக் பண்ண போகிறோம். ஹை ஃப்ளேமில் வைக்க போகிறதில்ல. ஏன்னா சிம்லேயே வந்து ஒரு 15 to 20 minutes வந்து கொதிக்க விட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணியாச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷம் கொதிச்சா போதும், மீன் குழம்பு ரெடி ஆகிடும். மீன் அந்த எண்ணெயெல்லாம் மேலே மிதக்குது பாருங்கள். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு மீன் கூட உடையவே இல்லை பாருங்கள். நம்ம சிம்லேயே வச்சு தான் கொதிக்க வைக்கணும். குழம்பு வந்து ஆல்ரெடி நல்லா கொதிச்சிருக்கு, அதனால நம்ம சிம்மில் தான் போடுறோம். ஏன்னா இந்த மசாலாலாம் நல்லா வதங்கியாச்சு, புளி தண்ணியும் நல்லா கொதிச்சாச்சு. இப்போ நம்ம சூடான ரைஸில் போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். நல்லா சுட சுட சாதத்தில் சாப்பிட்டோம்னா நம்ம பழைய மீன் குழம்போட டேஸ்ட் வந்து அப்படியே வரும். நல்லா மசாலாலாம் ஊறி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சூடாக இருக்குது. மீன் கூட வந்து பாருங்கள், நல்லா மசாலாலாம் ஊறி நல்லா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.